ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்றும் செய்த வான் தாக்குதலில் எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. தொடர்ந்து அங்கே வான் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்குது. இந்த சமயத்தில் தான் ஐநா நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அங்கே மருத்துவமனை மேலே தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. எங்கன்னா ஐநால ஐநால போயிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நேற்று காசாக்குள்ளே இந்தோனேசியா மருத்துவமனையை தாக்கியிருந்தாங்க. எதுக்காக இப்படி தாக்கியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், உலகத்தில் இருக்கக்கூடிய யாரும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது, எங்கள் இஷ்டத்துக்கு தான் செய்வோம், ஐநா தீர்மானமே கொண்டு வந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு பயம் இல்லை, நீங்கள் அதை பற்றி பேசிகிட்ருங்க, நாங்கள் இப்போ கூட அதை தான் செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு மருத்துவமனை தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐநால தீர்மானம் வரக்கூடிய நேரத்தில் கூட இந்தோனேசியா மருத்துவமனை தாக்கப்பட்டுருச்சு. கமால் ரத்வான் மருத்துவமனை முழுமையாக அழிக்கப்பட்டுருச்சு. நம்ம அதை வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே பார்த்தோம். அங்கிருந்த வந்து மருத்துவரையும் கைது செய்துட்டு ஒட்டுமொத்த மருத்துவமனையை அழிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டெல்லாம் வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ இந்தோனேஷியா மருத்துவமனையும் குறி வச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் என்ன ஒரு பிளானில் இருக்காங்கன்னா, ஒட்டு மொத்தமாகவே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களையுமே அழிக்கிறதுக்கான பிளானில் தான் இருக்கிறாங்க. அதை நெத்தனியாகு சொல்லும் போது, நாங்கள் உங்களுக்கு வந்து அவகாசம் கொடுத்தோம், எங்களுக்கு நீங்கள் பிணை கைதிகள் எங்கே இருக்காங்கக்கூடிய இடத்த காட்டி கொடுக்கல, அதனால நாங்கள் உங்களையும் அங்கே இருக்கக்கூடிய போராளிகளாக தான் கணக்கிடுறோம், அதனால உங்களுக்கும் எந்த ஒரு சலுகையும் இருக்காது, உங்கள் மேலேயும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தான் அவங்க ஒன்றரை வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. இருந்தாலும் இப்போ தான் வந்து பொதுமக்களையே தாக்குற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நெத்தன்யாகு தரப்புலேருந்து அறிவிப்பு வந்திருக்குது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் மேலே வந்து அத்துமீறலான தாக்குதல்கள் நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே எவ்வளவோ நடந்திருந்தாலும் சரி, இப்போது வந்து மருத்துவமனையே இல்லை, அங்கே உணவே இல்லை, ட்ரக்கே உள்ள நுழையிறதில்லைங்கிற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நேற்று கூட நேற்று கூட ஒரு ட்ரக் உள்ளே வந்திருக்கு. உள்ள ட்ரக்கு வந்தபோது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ட்ரக்கை உள்ளே விட்டு போட்டு அதை வந்து தாக்குற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ ட்ரக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து உள்ளே விட்டுறாங்க. உள்ளே விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை கடத்திட்டு போயிடுறாங்க. இல்லை அதை வந்து தாக்குதல் பண்ணி அதை அப்படியே அந்த ட்ரக்கில் இருக்கக்கூடிய அத்தனை உணவுகளும் வீணாகிற மாதிரி செஞ்சிடறாங்க. அப்படி நேற்று செஞ்சதில் வந்து ஒம்பது பேர் வந்து ஒரு மருத்துவமனை கிட்ட போன ட்ரக்கில் இருந்து உயிரிழந்திருக்காங்க. அத்தனைக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் அது நடந்திருக்கிறனால அது பெரும் இழப்பை வந்து அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்களுக்கே ஏற்படுத்தியிருக்கு. நிறைய டாக்டர்கள் அதில் இறந்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து ட்ரக்குகள் உள்ளே வந்தும் பலன் இல்லாமல் தான் இருந்துகிட்ருக்கு. இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னு பார்த்தா, ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் முடியுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். எப்படி இருந்தாலும் வந்து ட்ரம்ப் வந்து இன்னொரு பத்து நாளில் வந்துடுவார், அதுக்குள்ளே நம்ம எதையாவது ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதத்தை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காரு. எண்ணில் அடங்காத அளவுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணதே இந்த ஜோ பைடன் தான். அதனால ஆட்சி காலம் முடியும் போதும் நல்ல பேருக்காக இந்த ஒரு வேலையும் செஞ்சிட்ருக்காரு.
எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்னால் சும்மாவா? அங்கே எவ்வளவோ பெரிய அழிவுகளை ஏற்படுத்துறதுக்கு இது போதும். ஒரு ஒரு மாதத்துக்கு அதை வச்சே என்ன பண்ணுவாங்க, சமாளிச்சிருவாங்க இஸ்ரேல். அந்த காசு மட்டும் வராட்டினா இங்கே யுத்தமே நடக்காது. தொடர்ந்து ஈரான் அதான் சொல்கிறாங்க, அமெரிக்கா தான் இந்த யுத்தம் செய்து கொண்டிருக்காங்க, அவங்க கொடுக்கக்கூடிய ஆயுதமும் காசும் தான் அங்கே வந்து சண்டை போடுறதுக்கு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாட்டினா இஸ்ரேல் எப்பயோ பின் வாங்கியிருப்பாங்கன்ட்டு இப்போ ஜோ பைடன் கடைசியாக வந்து எட்டு பில்லியன் யூஎஸ் டாலரையும் கொடுத்துருக்காங்க. கொடுத்த கையோடு வந்து பார்த்தா இந்த ட்ரம்ப்புடைய நடவடிக்கையும் இப்போ சரியில்லை. ட்ரம்ப் வந்து இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் ஆட்சிக்கு வர போகிறாரு. ஆனாலும் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தூதரெல்லாம் வந்து நியமிப்பாங்க. அதாவது இந்த நாட்டுக்கு இவங்க தூதர், அந்த நாட்டுக்கு இவங்க தூதர்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய தூதரை வந்து நியமிப்பாங்க. அப்படி வந்து மத்திய கிழக்குக்கு அமெரிக்காவுடைய தூதராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தா இஸ்ரேலுடைய ஆதரவாளர், இஸ்ரேலுடைய லாபிஸ்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதரை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்கா மத்திய கிழக்குடைய தூதராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே அங்கே வந்து பிரச்சனை என்னது, அங்கே வந்து மத்திய கிழக்கில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. ஈரான் தான், ஈரானு, சவுதி, அங்கே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் நாடுகளுமே பார்த்தாவே வந்து இந்த மத்திய கிழக்கில் வந்துருவாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கான ஆளவே ட்ரம்ப் வந்து இப்போ அமெரிக்காலேருந்து நியமிச்சிருக்கிறத பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சாதகமாக இந்த போர் போகும், எவ்வளோ உதவி செய்ய போகிறாங்கன்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் இந்த ட்ரம்ப்பாவது வந்து எதையாவது ஒன்று செஞ்சிடணும்னு சொல்லிட்டு தான் ஓட்டு போட்டாங்க. இல்லாட்டினா ட்ரம்ப்புக்கும் ஓட்டெல்லாம் வந்திருக்காது. ட்ரம்ப்பெல்லாம் வந்து இருக்கிறதுலேயே ஆக மோசமான நபர். ஜோ பைடன் வந்து காசுக்காக வந்து ஆயுதத்துக்காக வந்து சண்டையை மூட்டி விட்டா, ட்ரம்ப்பெல்லாம் வந்து முட்டாள்தனமாக வந்து நிறைய காரியத்தை பண்ணக்கூடிய நபர். அதுலேயும் ஜெருசலத்துலாம் வந்து பார்த்தா பல தடவைக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தூதரகத்தை அமைச்சு ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து, அது இல்லாமல் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமே வந்து ஜெருசலம் தான் சொல்லிட்டு தன்னுடைய முந்திய கால ஆட்சியின் போதே வந்து அறிவித்த நபர் தான் ட்ரம்ப். அப்படிலாம் இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் பிரச்சாரத்தின் போது சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் போரை நிறுத்திடுவேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நம்பி அந்த பொதுமக்கள் வந்து செலக்ட் பண்ணாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா இன்னும் ஆட்சிக்கே வரல, ஆனால் நடவடிக்கைலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அடுத்து டார்கெட் வந்து இவங்களுக்கு வந்து ஒன்று ஏமனு, இன்னொன்று ஈரானு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து லெபனான்லேயும் காசாலையும் சண்டையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டை போயிட்டு தான் இருக்குது. லெபனானில் நிறுத்தப்பட்டிருக்குது போருன்னு சொன்னாலும் கூட அடுத்து அவங்க தோங்க தான் போகிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் வந்து நேற்று நயீம் காசிம் அவர்கள் நைட்டு உரை நிகழ்த்தியிருக்காரு. அந்த உரையில் வந்து அவர் சொல்கிறாரு, இஸ்ரேல் எந்த அளவுக்கு எங்கள்கிட்ட தோல்வி அடைஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, இஸ்ரேலை நாங்கள் தொடர்ந்து வந்து தாக்கி கொண்டே இருந்தோம், தாங்க முடியாமல் கதறு கதறுன்னு கதறினாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவங்க கெஞ்சினாங்க அப்படிங்கிறது நயீம் காசிம் அவர்கள் சொல்கிறாங்க. கெஞ்சினாங்க, அப்போ கூட நாங்கள் வந்து போரை நிறுத்துறதுக்கான ஐடியாவில் இல்லை, எங்கள் தலைவர்களையெல்லாம் வந்து இவங்க வந்து அழிச்சதுக்காக நாங்கள் பழி வாங்குறதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ரெடியாக இருந்தோம். ஆனால் எங்கள் கவர்மெண்ட், லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து எங்களை கூப்பிட்டு ரொம்ப வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் நிறுத்தினோம். ஆனால் இப்போ வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு கூட தாக்குதல் நடத்துகிறாங்க. நடத்துனது மட்டும் இல்லை, அந்த இடத்த விட்டு பின்வாங்கவே மாட்டேங்கிறாங்க, அங்கேயே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க, இனி நாங்கள் லெபனானை விட்டு எப்பயுமே போக மாட்டோம். அதாவது வந்து நாங்கள் வந்து அறுபது நாள் வந்து அந்த சமாதான பேச்சுவார்த்தை இருக்கிற வரையும் இருப்போம், அதுக்கப்புறம் போர் வரலைங்கிறது கன்ஃபார்ம் ஆனால் நாங்கள் வெளியே வந்துடுவோம்னு சொன்ன இஸ்ரேல் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்காட்ட பர்மிஷன் கேட்டுட்ருக்கோம், அமெரிக்கா எங்களுக்கு சரின்னு சொல்லிடுவாங்க, நாங்கள் இனி அந்த இடத்த விட்டு போக மாட்டோங்கிறாங்க. அப்படின்னா அமெரிக்கா தான் வந்து லெபனான்லேயும் சண்டையை வந்து ஏற்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேலை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மத்திய கிழக்கவே கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து அமெரிக்கா வந்து லாபம் அனுபவிக்கணுங்கிறதுக்காகவே இந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு தான் நயீம் காசிம் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப கனவு காணாதீங்க, எங்களுடைய ஆட்கள்லாம் வந்து தயாராக இருக்காங்க, அவங்க எங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் அந்த அறுபத்தி ஒன்றாவது நாளே உங்களுடைய ஆசை எல்லாத்தையுமே முறியடிச்சிருவோம், நீங்கள் அப்படியே இருக்கலாம்லாம் நினைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நயீம் காசிம் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. சிரியாவை போல் லெபனானை ஆக்குவோம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து கனவுல கூட நடக்காதுன்னு இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து லெபனான்கிட்டிருந்து மீண்டும் இஸ்ரேலின் பக்கம் வந்து அடி உழுக தான் போகுது. கண்டிப்பாக வந்து இஸ்ரேலை வந்து மறுபடியும் தரைவழியிலேருந்து துரத்தி அடிக்க தான் போகிறாங்க. இவங்க தரைவழியில் முந்தினதே சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி தானே தவிர முன்னாடி வந்து பார்க்கும்போது இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய நதிக்கரைக்கு பக்கத்தால் கூட போக முடியாமல் தான் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் வந்து தவிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ சமாதான நேரத்தில் உள்ளே போய் பிடிச்சி வச்சுருந்தாலும் அதையும் வந்து அவங்க அடித்து விரட்டுறதுக்காக ரெடியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியாக காசாலிருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஒரு பிணை கைதியுடைய வீடியோ. அவங்க பார்க்குறதுக்கு வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு தான் இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து ஆர்மி ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறாங்க. அப்படின்னா வந்து ஆர்மியை சேர்ந்தவங்களாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு பெண்மணியாக இருக்காங்க. அந்த அவங்க சொல்கிறாங்க, எங்களை நீங்கள் மறந்துடாதீங்க, நீங்கள் நியூ இயர் செலிப்ரேட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து இங்கேருந்து வெளியே வரணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்களையெல்லாம் வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீடியோவில் பேசுகிற மாதிரியான காட்சிகள் வெளியே இருக்குது. அது இன்றைக்கி மறுபடியும் பெரிய அலையை வந்து அவங்களுடைய நாட்டுக்குள்ளே இஸ்ரேலுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து காசாலேருந்து இப்படியான வீடியோக்களை விடுவதே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து அப்பப்போ என்ன பண்ணுறதுன்னா உசுப்பேத்தி விடுறது தான். அந்த மாதிரி இப்படி வெளியே விட்டனும் பொதுமக்கள் நிறைய ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சு நெத்தன்யாகுவை வந்து பதவி விலகு, முதல்ல வந்து பிணை கைதிகளை மீட்டுட்டு வான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அங்கே நமக்கு தெரிஞ்சது வந்து பிணை கைதிகளாக வந்து இருக்கக்கூடிய பொதுமக்கள் மட்டும்தான். ஆனால் இராணுவத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஆயிரக்கணக்கான பேர் இராணுவத்தில் அவங்களுடைய கையில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது இல்லாமல் அங்கே போராளிகள் என்ன தாக்குதல் நடத்துனாங்கன்னு பார்க்கும்போது வடக்கு காசாலேயே நான்கு மெர்குவாக்களை தாக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமே வந்து வடக்கு காசா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இஸ்ரேலுடைய படைகள் உள்ளே இருக்கக்கூடிய இடமா இருந்துகிட்ருக்கு. அந்த இடத்துல வந்து தாக்குறாங்கன்னா பெரிய விஷயந்தான். நான்கு மெர்கவாக்கள் அழிக்கப்பட்டிருக்குன்னா வடக்கு காசா இன்னும் கூட வந்து இஸ்ரேலுடைய கைப்பிடிக்கு வரல. அங்கே உள்ளக்குள்ளே ஃபுல்லாக இருந்தாலும் மேலே அவங்க இருக்கிறாங்க, கீழே பங்கரில் வந்து போராளிகள் இருந்துட்டு எங்கே இருக்கிறாங்கன்னு கூட தெரியாமல் அப்பப்போ வெளியே வந்து இவங்களுடைய மெர்கவாக்களை குறிவைத்து தாக்கி அதை வீடியோவாக வேறு ரிலீஸ் பண்ணுறாங்க. பொய் சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு பொருந்தற்கு வாய்ப்பில்லாத அளவுக்கான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாட்கள் தான். பத்து நாட்களுக்கு பிறகு ட்ரம்ப்புடைய ஆட்சி வரும். ஆட்சி மாற்றம் வரும்போது மறுபடியும் வந்து சண்டை பெருசாக தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ தவிர கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பக்கம் இருந்து ஏமனு, இன்னொரு பக்கம் இருந்து லெபனானு, மூணாவது பக்கம் இருந்து காசான்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து பதிலடி கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் போய் ஈரானை வம்பிழுத்தாங்கன்னா ஈரான்லேருந்து இவங்க வாங்கி கட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.